வணக்கம். முக்கிய செய்திகள்.
தங்க காசு புதையல் ஆசை காட்டி மோசடி, பிரபல கொள்ளையர்கள் ஆறு பேர் கைது. சாலையில் நடந்து சென்ற மூதாட்டியின் செயின் பறிப்பு, இளைஞர் கைது. புதுச்சேரியில் ஐம்பத்து ஒன்பது காவலர்கள் இடமாற்றம், டிஜிபி அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் துப்புரவு வேலை செய்யும் மூதாட்டியின் செயினை பறித்து சென்ற வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பழைய பள்ளிக்கூட வீதியை சேர்ந்தவர் ஐம்பத்து ஏழு வயது மூதாட்டி அஞ்சலை. கணவர் இறந்துவிட்டதால் அஞ்சலை தூய்மை பணியாளர் வேலை செய்து வருகிறார். இதனிடையே நேற்று காலை கருவடிக்குப்பம் அங்காளம்மன் கோவிலில் தூய்மை பணியினை முடித்துக்கொண்டு மதியம் ஒரு மணி அளவில் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பைக்கில் வேகமாக வந்த இருபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஆண் நபர் அஞ்சலை கழுத்தில் அணிந்திருந்த மூன்று பவுன் தங்க சங்கிலியை பறித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அஞ்சலை கூச்சலிடவே அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த வாலிபரை பிடிக்க துரத்தி சென்றனர். ஆனால் அவர்களிடம் இருந்து வழிப்பறி வாலிபர் தப்பி சென்றார். இதுகுறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அஞ்சலி புகார் அளித்தார். அதன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் அனுஷா பாஷா வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய நபரை தேடி வந்தார். மேலும் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததில் அவர் புதுச்சேரி திருவள்ளுவர் நகரை சேர்ந்த சிவசெல்வ சுந்தரம் என்பது தெரிய வந்தது. அதையடுத்து சிவசெல்வ சுந்தரத்தை போலீசார் கைது செய்து செயினை கைப்பற்றினர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கோட்டக்குப்பம் அருகே சதுரங்க வேட்டை படபாணியில் தங்க புதையல் காசு இருப்பதாக கூறி பஞ்சர் கடை உரிமையாளரிடம் பணம் மோசடி, ஆறு பேரை கைது செய்து கோட்டக்குப்பம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் வசித்து வருபவர் துரைக்கண்ணு. ஐம்பத்து ஒரு வயதான இவர் நடமாடும் பஞ்சர் கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கோட்டக்குப்பம் அடுத்த கீழ்ப்புத்துப்பட்டு பகுதியில் ஜேசிபி வாகனத்திற்கு பஞ்சர் ஓட்டி கொண்டிருந்த போது அதன் ஓட்டுநர் தனது நண்பரிடம் தங்கக்காசு புதையல் இருப்பதாகவும் விலை குறைவாக கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம் என அவரை மூளை சலவை செய்துள்ளார். பிறகு ஐம்பதாயிரம் பணத்துடன் கோட்டக்குப்பம் அருகே வர சொல்லியிருக்கிறார். பணத்தை எடுத்துக்கொண்டு துரைக்கண்ணு சென்றுள்ளார். அப்பொழுது ஒரு கிராம் மதிப்புள்ள தங்க காசை கொடுத்து இதனை பரிசோதிக்க கொடுத்துள்ளனர். துரைக்கண்ணு புதுச்சேரியில் உள்ள தனது நண்பர் கடையில் கொடுத்து பரிசோதித்து உள்ளார். அதில் அந்த காசு தங்கம் என உறுதியானது. இதனையடுத்து சில நாட்கள் கழித்து துரைக்கண்ணுவை விழுப்புரம் அருகே பனையபுரம் வரவழைத்து அவரிடம் செப்பு காசு ஒரு பையில் முடித்து கொடுத்து சென்றுள்ளார். பிறகு துரைக்கண்ணு அந்த பையை திறந்து பார்த்தவுடன் அதில் முழுவதும் செப்பு காசுகள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அதிர்ச்சியடைந்த துரைக்கண்ணு கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் கோட்டக்குப்பம் போலீசார் செல்போன் சிக்னல் மூலம் குற்றவாளிகள் ஆறு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் இந்த ஆறு பேரும் இந்த சம்பவம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் பல இடங்களில் பல லட்சம் மோசடி செய்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. தமிழ் படம் சதுரங்க வேட்டை படபாணியில் நூதன திருட்டு சம்பவம் நடைபெற்றது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றிய ஐம்பத்து ஒன்பது தலைமை காவலர்கள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் யானம் பிராந்தியங்களில் பல்வேறு காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் ஐம்பத்து ஒன்பது தலைமை காவலர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் பல்வேறு காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் இருநூற்று இருபத்தி ஒரு போலீசாரும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையக எஸ் பி சுபம் சுந்தர் கோஷ் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழக வேந்தராக துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழகம் மத்திய பல்கலைக்கழகங்களில் ஒன்றாகும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் நிறுவப்பட்ட இப்பல்கலையின் கீழ் ஐம்பத்து ஒன்பது கல்லூரிகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதன் கிளைகள் புதுச்சேரி, காரைக்கால், அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகளில் உள்ளது. இது பதிமூன்று இயற்பலன்களை உடையது. இப்பல்கலையின் வேந்தராக துணை ஜனாதிபதியும் நிர்வாக பணிகளை துணைவேந்தர் கவனித்து வருகிறார். அதன் அடிப்படையில் புதுச்சேரி பல்கலையின் வேந்தராக துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான அறிவிப்பு மத்திய அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை வரவேற்கும் வகையில் தனியார் சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளில் இலவச மது வகைகள் வழங்கப்படும் என ஆங்காங்கே மிகப்பெரிய அளவில் கட்அவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடனடியாக இலவச மதுபானம் வழங்கப்படும் என்பதை ரத்து செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புத்தாண்டை வரவேற்க அரசு மற்றும் தனியார் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக தனியார் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆடல் பாடல் கச்சேரிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொள்ள வருவோருக்கு அன்லிமிட்டெட் உணவு மற்றும் மது வகைகள் வழங்கப்படும் என புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் மிகப்பெரிய அளவிலான கட்அவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மது குடிப்பது உடல் நலத்திற்கும் குடும்பத்திற்கும் கேடு என அரசாங்கமே விளம்பரப்படுத்தி வரும் நிலையில் தற்போது புத்தாண்டு கொண்டாடுவதற்காக அரசின் அனுமதியோடு அன்லிமிட்டெட் மதுபானங்கள் வழங்கப்படும் என ஆங்காங்கே கட்அவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது கலாச்சார சீர்கேட்டை ஏற்படுத்தும் என்றும் இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என சமூக அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். இது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள தியாக சுவர் மற்றும் மகாத்மா காந்தி சிலை அருகே புத்தாண்டுக்கு முந்தைய தினம் முப்பத்து ஒன்றாம் தேதி இரவு ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் ஒன்று கூடி புத்தாண்டை வரவேற்க உள்ள நிலையில் அங்கு வரும் பெரும்பாலானோர் மது குடித்துவிட்டு வந்து ஆட்டம் போடும் சூழல் ஏற்படும். இது மகாத்மா காந்திக்கும் தியாக சுவருக்கும் ஒரு அவமரியாதையை ஏற்படுத்தும். எனவே அப்பகுதியில் மது குடித்துவிட்டு கொண்டாடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் சித்த மருத்துவ நாள் விழா அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் நடந்த சித்த மருத்துவ நாள் விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தி பேசினார். புதுச்சேரி அரசு இந்திய முறை மருத்துவம் மற்றும் வில்லியனூர் ஹோமியோபதி துறை ஆயுஷ் மருத்துவமனை இணைந்து ஏழாவது சித்த மருத்துவ திருநாள் ஆயுஷ் மருத்துவமனையில் நடத்தியது. சித்த மருத்துவ திருநாளையொட்டி பள்ளி மாணவருக்கு பண்டைய ஞானமும் இன்றைய தீர்வுகளும் என்ற தலைப்பில் பேச்சு, வினாடி வினா மற்றும் கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற விழாவில் வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்ட இயற்கை முறை உணவு குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியும் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்த விழாவில் அகில இந்திய வானொலி நிலையத்தின் இணை இயக்குநர் டாக்டர் சிவக்குமார், பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குநர் அமல்ராஜ் லீமாஸ், இந்திய முறை மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குநர் ஸ்ரீதரன், சித்தா பிரிவு தலைவர் டாக்டர் இந்திரா, நெட்டப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் தனலட்சுமி, ஆசிரியர் நித்யா மற்றும் சமூக தொகுதி செயலாளர் மணிகண்டன் மற்றும் ஹரிகிருஷ்ணன், ராஜி, அங்காளன், கலைமணி, யோகானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைத்திந்திய Kyokushin karate association of India சங்கத்தின் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்து மூன்று, இருபத்து நான்கு ஆகிய தேதிகளில் ஏலகிரியில் நடந்த அனைத்திந்திய ஹிக்கோவாஷி அசோசியேஷன் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிதாக புதுவையை சேர்ந்த சென்சாய் எழிலரசன் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனை உலக கராத்தே நடுவரும் Kyokushin karate do association of இந்தியாவின் தலைவருமான ஷிகான் சம்பத்குமார் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து ஆசி பெற்றார். இதற்கு புதுவையை சேர்ந்த சங்க நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், துணைத் தலைவர் முருகப்பன், சாந்தகுமார், பிரபாகரன், இணை செயலாளர்கள் ராமநாதன், இந்துப்பிரியா, பிரகாஷ், பொருளாளர் அய்யனார் மற்றும் முருகபாரதி உடனிருந்தனர்.
திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் குடும்ப விழா நடைபெற்றது. விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் வானூர் ஒன்றியம் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் குடும்ப விழா நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ வானூர் கணபதி தலைமை வகிக்க, விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ் இரண்டாம் ஆண்டு மாவட்ட செயலாளர் பணி துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுவை வடக்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர், தலைமை கழக பேச்சாளர் முனைவர் டேவிட் பிரவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அன்னை லீமா ரோஸ் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் மாவட்ட கழக செயலாளருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த சமூக சேவகர் விருது வழங்கப்பட்டது. மக்கள் செல்வரின் மதிய உணவு திட்டத்திற்கு பேராதரவு நல்கிய கழக நிர்வாகிகளுக்கு பாராட்டு நிகழ்வும், மக்கள் செல்வரின் அறுபதாவது பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்க மாவட்ட கழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கழக கொடி அறுபதை ஏற்றும் பணியில் ஒத்துழைப்பு நல்கிய நிர்வாகிகளுக்கு பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. மேலும் கழக நிர்வாகிகளான மாவட்ட அவைத்தலைவர் மோகன், மாவட்ட பொருளாளர் சுகுமாரன், மாவட்ட துணை செயலாளர் செம்மல் கதிரலேகா, மாவட்ட இணை இயக் செயலாளர் பொக்கிஷம், பொதுக்குழு உறுப்பினர் குரலரசன், இலக்கிய அணி தாமோதரன், மாணவர் அணி மயில் முருகன், மகளிர் அணி ஆரோக்கியமேரி, செயலாளர்கள் கண்டமங்கலம் வாஞ்சிநாதன், ரமேஷ், வானூர் சதீஷ், விக்கிரவாண்டி மேற்கு கோதண்டம், காணை வடக்கு அண்ணாதுரை, காணை தெற்கு ராமச்சந்திரன், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை மேம்பாட்டுக் கழகத்தில் பணியாற்றி வந்த கண்காணிப்பு பொறியாளர் பிரபாகரனுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மேம்பாட்டுக் கழகத்தில் பணியாற்றி வந்த பிரபாகரனுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா கடற்கரை சாலையில் உள்ள அம்பேத்கர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பல்வேறு அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு பிரபாகரனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குனர் இளங்கோவன், ஆளுநர் மாளிகை, பொதுப்பணித்துறை, பல் மருத்துவத்துறை உள்பட பல்வேறு அரசு துறைகளில் முப்பத்தி ஏழு வருடங்களாக நேர்மையாகவும் திறம்பட செயல்பட்டு அனைவரது நன்மதிப்பையும் பிரபாகரன் பெற்றுள்ளதாக புகழாரம் சூட்டினார். மேலும் பணிக்கு மட்டும்தான் ஓய்வு கிடைத்துள்ளது, வயதுக்கு அல்ல என்ற இயக்குனர் இன்னும் பல்வேறு சாதனைகளை பிரபாகரன் படைக்க வேண்டும் என வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு வீடு வீடாக சென்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டியை அதிமுகவின் இளம் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட நான்காயிரம் குடும்பங்களுக்கு அதிமுக சார்பில் மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் தினசரி கேலண்டர்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது ஏராளமான கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஆ சரி சரி சரி. அண்ணா இங்க பாருங்க. இரு, நான் கடையை கவர் பண்ணி.
சுனாமி பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வம்பாக்கீரப்பாளையம் மீனவர்களுக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வலைகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் படிப்பதற்கு தேவையான நோட்டு புத்தகங்களையும் இலவசமாக வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் பத்தொன்பதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு வம்பாக்கீரப்பாளையம் மீனவர்களுக்கு மீன்பிடி வலை மற்றும் மீன்பிடி சாதனங்கள் வழங்கும் நிகழ்வு மெரினா கடற்கரையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை மீனவர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வம்பாக்கீரப்பாளையத்தை சேர்ந்த மீனவர்கள், பாஜக பிரமுகர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
சாலையில் நடந்து சென்ற மூதாட்டியின் செயின் பறிப்பு, இளைஞர் கைது. புதுச்சேரியில் ஐம்பத்து ஒன்பது காவலர்கள் இடமாற்றம், டிஜிபி அதிரடி நடவடிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.